ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
அம்பா, நான் முத்துமாரீஸ்வரி அம்பா. எனக்கு ஒரு கேள்வி அம்பா.
கேளுங்க.
அம்பா வந்து ஆறுபடை வீட்டுல முதல்ல திருப்பரங்குன்றம் அதுதானம்பா ஆறுபடை வீட்டுல முதல் வீடு அப்படின்னு சொல்றோம்பா. அது ஆக்சுவலா ஆறுபடை வீடு வந்து எதை அடிப்படையா கொண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்ட கேள்வி அம்பா இந்த கேள்வி. முதல்ல பாலகரா இருக்கும்போது தானே அவர் கோவிச்சுட்டு வந்து மலையில இருக்கிறாரு. அப்ப பழனி தானே முதல் படை வீடா இருக்கணும். ஏன் வந்து திருப்பரங்குன்றம் அங்க வந்து திருமண கோலத்துல தானே இருக்கிறாரு, அதனால அது எப்படி முதல் படை வீடா இருக்கும், எதை பேஸ் பண்ணி அந்த ஆறு படை வீட்டு சொல்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அம்பா. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் வந்து முருகரை வந்து வள்ளி தேவ சேனாதிபதி அப்படின்னு தானே சொல்றோம்பா, ஏன் தெய்வானை வள்ளி சமேத அப்படின்னு ஏன் நம்ம சொல்லக்கூடாது, ஏன் வள்ளிய முதல்ல சொல்றோம் அப்படின்னு ரெண்டு கேள்வி அம்பா.
சரி, இப்போ ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல சொல்லு. வள்ளி தேவசேனா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ அப்படின்னு சொல்லணும். அது ஒரு கோஷ்டி. அதாவது பஜனை முடிவுல முருகன் பாட்டு பாடினா அப்படி சொல்லணும். வள்ளி தேவசேனா காந்தன், காந்தன்னா கணவன். யாருக்கு? வள்ளிக்கும் தேவசேனைக்கும். வள்ளி என்பது கதையில பார்த்தா வள்ளி வந்து குரத்தி பெண். அவள் புனம், அதாவது அந்த நிலத்தை காவல் காத்துட்டு இருக்கா. அப்ப வந்து முருகன் அவர்கிட்ட வந்து விளையாடி அவளை அவர்களுக்குள்ள விருப்பம் ஏற்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வருது. தேவசேனா யாரு அப்படின்னா, அதாவது தேவானை தெய்வானை. தெய்வானை யாரு அப்படின்னா இந்திரனுடைய வளர்ப்பு மகள். இந்திரன் வந்து எதிரிகளை எல்லாம் அழிக்க முடியாம கஷ்டப்படும் போது இந்திரனையும் தேவர்களையும் காப்பதற்காகத்தான் தேவசேனாபதியாக இருந்து இவர் என்ன பண்றார், அந்த அசுரர்களை எல்லாம் அழித்து தேவர்களை காக்கின்றார். அதுக்கு ஏதாவது ஒரு நன்றிக்கடன் செலுத்தணும்னு நினைச்சு தன்னுடைய மகளையே அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறான். அந்த அவள் தான் தேவசேனா அல்லது தெய்வானை. அப்போ தெய்வானைங்கிறது செயல், எதிரிகளை எல்லாம் அழிக்கிறார் இல்லையா, அதனால அது வந்து கிரியாசக்தி. வள்ளிங்கிறது காதலிக்கிறார் முருகனை, அப்ப அது வந்து அன்புங்கிற உணர்ச்சி. அப்போ இது இச்சாசக்தி, வள்ளி இச்சாசக்தி, தேவசேனா கிரியாசக்தி, முருகப்பெருமான் ஞான சக்தி. வாழ்க்கையில நமக்கு இந்த மூணும் இருக்கு. இதுல ஞான சக்தியானது இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் கொண்டு, இச்சாசக்தியினால் நம்ம ஒண்ணு, இப்ப ஞானத்தினால் எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிந்து கொண்ட நல்லதை இச்சாசக்தியால் விரும்பணும். அதை கிரியாசக்தியை கொண்டு செயல்படுத்தி செய்து பெறணும். இதுதான் இது முருகனும் வள்ளி தேவயானையும் அர்த்தம் தான். முருகன்கிறது ஞானம், வள்ளிங்கிறது அன்பு, தேவயானைங்கிறது ஆற்றல். அதனால முதல்ல நம்ம இந்த இப்போ நம்ம ஒண்ணு அடையணும்னு சொன்னா, ஆற்றலை பெருக்கணும்னு சொன்னா அதை ஆழ்ந்து விரும்பணும்.
அந்த விருப்ப சக்திய இச்சா சக்தியை பலப்படுத்தினாதான் அதை செய்ய முடியும். சொல்றோம்ல, எனக்கு இது நல்லதுன்னு தெரியுது ஆனா செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அது உண்மையிலே ஆழ்ந்து நினைக்கல. இன்னும் நம்ம மனசு அந்த நலனை ஆழ்ந்து விரும்பினா அதை செய்வதற்கான சக்தி அது கொடுத்து விடும். அந்த விருப்ப சக்தியை தான் நம்ம நல்லா தூண்டணும். ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா அந்த காரியத்தின் மீது நமக்கு விருப்பம் பெருகணும். அதனுடைய நல்ல பலன்களை எல்லாம் அடிக்கடி நினைச்சு மனசு அதை ஆழ்ந்து விரும்பினா அதனுடைய அதை செயல் நிறைவேற்றுவதற்கான ஆற்றலை பெற்றுவிடும். அதுதான் வள்ளி. அதனால அதை முதல்ல சொல்றோம், வள்ளி. அப்படி விருப்ப சக்தி உள்ளத்துல வளரும் போது அந்த விருப்பத்துக்குரிய செயலை செய்வதற்கான ஆற்றலும் வந்துவிடும். அது தேவசேனா. அது யாருக்கு வரும்னா ஞானமாகி முருகனுக்கு. அதனால வள்ளி தேவசேனா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ அப்படின்னு வள்ளி தெய்வயானையின் கணவனாகிய முருகப்பெருமானை நினைத்து வணங்குகிறேன். அவருக்கு வெற்றி உண்டாகட்டும், அவரை வணங்குகிற எனக்கும் அவர்களால் வெற்றி உண்டாகட்டும் அப்படி சொல்றோம். அப்ப விருப்ப சக்தி, நல்லதுல விருப்ப சக்தியை வளர்த்து கொண்டா அதை சாதித்து விடலாம். அதான் இதனுடைய அர்த்தம். சரி, ரெண்டாவது நீங்க முதல்ல கேட்ட கேள்வி, ஏன் திருப்பரங்குன்றத்தை முதல் படை வீடா வச்சிருக்காங்க? எனக்குமே இந்த கேள்வி உள்ளத்துல வரும். இப்போ அந்த தம்பி கேட்ட மாதிரி குரோனாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசுல இருக்கிறது வந்து பழனி. அப்புறம் சூரபதுமனை சம்ஹாரம் பண்றது திருச்செந்தூர்ல. சம்ஹாரம் பண்ணினதுக்கு அப்புறம் இங்க வந்து வேலோட உட்கார்ந்த வெற்றி வேலோட வந்து உட்கார்றாரு. இங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அதைத்தான் முதல்ல சொல்றோம், வெற்றியை கொண்டாடுகிறோம். மனிதனுடைய இயல்பு வெற்றியை கொண்டாடுவது. அப்ப ஒரு பாசிட்டிவ் நோட்டோட ஸ்டார்ட் பண்றோம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், திருப்பரங்குன்றத்துல அந்த மலை அடிவாரத்துல கோயில் பக்கத்துல ஒரு பெரிய நீர்நிலை இருக்கு, சரவண பொய்கை. அதுதான் முருகப்பெருமான் தோன்றின இடம். சரவண பொய்கையில தானே 6 தாமரைகள்ல சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த 6 பொறிகள் அதை வந்து தாங்க முடியாம பராசக்தியே ஓடி போயிடுறா. அப்போ அந்த பொறிகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒரு தாமரையிலிருந்து ஒரு குழந்தை ஆயிடுறது. அப்புறம் அந்த 6 குழந்தைகளை இப்ப அது அந்த வெப்பம் இல்லாம குழந்தையா அது இருக்கவும் அதை ஆறையும் கட்டி அணைக்கும் போது ஓருடலாகி அறுமுகத்தோடு சண்முக பெருமான் வருகிறார்னு சொல்றோம். அந்த சரவண பொய்கை இங்க இருக்கு. எங்க? திருப்பரங்குன்றத்துல. அப்படி பார்த்தா அவர் பிறந்த வீடு திருப்பரங்குன்றம் தான். அப்புறம் திருப்பரங்குன்றத்துல பிறக்கிறார். அப்புறம் அவங்க அம்மா அப்பா கூட ஒரு சின்ன சின்ன சண்டைகள்லாம் வருது. இதெல்லாம் வீட்டுல வரக்கூடியதுதான், அதுக்காக அன்பு எல்லாம் போயிடுமா. பழனியில போய் கொஞ்சம் உட்காந்துக்கிறார். அப்புறம் திரும்ப வர்றார். இதுக்குள்ள அவர் நல்ல பெரியவரான உடனே நல்ல ஆற்றலோடு இருக்கிறத பார்த்த உடனே தேவர்களை எங்களை காப்பாத்துன்னு உடனே அசுரரை அழிக்கிறார். அந்த அசுரரை அழிக்கிற வேலை இங்க திருச்செந்தூர்ல போய் பண்றார். திரும்ப வெற்றி வீரனாக வந்து உட்கார்றார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அப்படிங்கிறோம். அந்த வெற்றிவேல் முருகனா வந்து உட்கார்ற இடம் திருப்பரங்குன்றம். அங்க வச்சு அவருக்கு கல்யாணம் பண்றார். அதனால அதை முதல்ல ஆரம்பிச்சு விட்டோம். பிறந்த வீடும் அதுதான். அங்கங்க போய் என்னென்னமோ எல்லாம் செஞ்சுட்டு வரோம். படிக்கிறதுக்கு ஒரு இடத்துல போறோம், வேலை பார்க்கறதுக்கு ஒரு இடத்துக்கு போறோம். ஆனா வர்றது வீட்டுக்கு தான். சொந்த வீடு ரொம்ப பெருசா இருந்தா வீட்லயே கூட கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் அரண்மனை மாதிரி பெரிய வீடுகள்லாம் இருக்கும். அதனால இது சொந்த வீடு திருப்பரங்குன்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாஸ்திரங்கள்ல முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட புராணங்கள்ல இதுக்கு வேற என்ன விளக்கம் இருக்கோ தெரியல. எனக்கு தோணுது சரவண பொய்கைங்கிறது வந்து திருப்பரங்குன்றத்துல இருக்கு. அதுதான் முருகன் பிறந்ததுங்கிறதுனால அவருடைய சொந்த ஊரு திருப்பரங்குன்றம். ஆறுலையும் அது ஸ்பெஷல். அதனால அதை முதல்ல வைக்கிறார். ஒண்ணு. இன்னொரு காரணம், நக்கீரர் தான் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு எழுதி முருகப்பெருமான் குடியிருக்கக்கூடிய கோயில்கள்ல சிறப்பா ஆறு எடுத்து சொல்றார். அவர் வந்து மதுரையை சேர்ந்தவர். அதனால முதல் படை வீடும் கடைசி படை வீடும் மதுரை பக்கத்துல இருக்க சொல்றார். ஸோ திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சு அப்புறம் வந்து உங்களுக்கு திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை அப்படி வந்துருது. அப்படி ஆற்றுப்படுத்துவது அப்படின்னு சொன்ன ஒரு பணக்காரன், ஒரு ஏழை வந்து ஏழை புலவர், நான் எனக்கு பணம் வேண்டியிருக்கு, யார் இங்க இந்த பக்கத்துல யார் நல்ல வள்ளல்கள் இருக்காங்க அப்படின்னு தெரியாம கேட்கிறான். அப்ப தெரியாம கேட்கிறவனுக்கு தெரிஞ்சவங்க சொல்றாங்க, அந்த ஊர்ல அப்படி ஒரு பெரிய வள்ளல் இருக்காரு, அவற்றை நீ போனா உனக்கு வேண்டிய உதவி செய்வார் அப்படின்னு வழிகாட்டி கொடுக்குறாங்க. அதுதான் ஆற்றுப்படுத்துவது. இங்க எந்த மனுஷ வள்ளலும் இல்லை, இறைவன் முருகன் தான். இந்த முருகப்பெருமான் இந்த ஊர்ல எல்லாம் இருக்க, நீங்க எல்லாம் போய் வழிபடு, உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இறைவன்த்தையே உயிர்களை ஆற்றுப்படுத்துகிறார். எப்படி குரு ஆனவர் சீடனை இறைவனை இப்படி வணங்கு, இதுதான் இறைவனின் தன்மை என்று சொல்லி தருவது போல திருமுருகாற்றுப்படையிலே முருகனை வழிபடுவதற்கு ஆற்றுப்படுத்துகிறார் நக்கீரர். அவர் மதுரைக்காரர். அதனால திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம் எல்லாம் பக்கத்துல தானே. மதுரையிலேருந்து 8 கிலோமீட்டர் தான் தென்மேற்குல இருக்கு திருப்பரங்குன்றம். அப்ப அதனால திருப்பரங்குன்றத்தை முதல்ல வச்சு அப்புறம் அங்கங்க எல்லாம் சுத்தி திரும்ப மதுரை பக்கத்திலேயே பழமுதிர்ச்சோலையில வந்து நிறைவு பண்றார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் அவர் பிறந்த ஊர் திருப்பரங்குன்றம், சரவண பொய்கை என்பதனால முதல் வீடாக திருப்பரங்குன்றத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி அந்த முருகனை பற்றின வரலாறு. ஆனா திருப்பரங்குன்றம் கோயிலை பத்தி என்ன தெரியுமா சொல்றாங்க? அது சிவன் கோயில், அது தேவார நாயன்மார்களால் பாடப்பட்டது, எல்லாருமே பாடியிருக்காங்களாம்.
173வது பாடல் பெற்ற தலமா. அதனால அது சிவன் கோயில் தான். ஆனா சிவபெருமான் பிள்ளை தானே அவரு, அவரும் சிவனும் வேற இல்லை. இன்னொரு சிறப்பு சொல்லுவாங்க முருகப்பெருமானுக்கு. அவர் வந்து ஒரு அவதாரம்னு சொன்னா ஒரு தாயின் வயிற்றுல கர்ப்பத்துல இருந்து வரணும். அவர் அப்படி வரல. சிவபெருமான் கண்ணுல இருந்து என்ன, அவருடைய 6 முகங்கள்ல உள்ள நெற்றிக்கண்கள்ல இருந்து வந்த அந்த நெருப்பு பொறியே தான் அப்படி முருகன் ஆறுது. அக்னி சூனவே நமக, அக்னியிலிருந்து தோன்றியவர். அதனால அவர் வந்து மானுட சரீரம் சம்பந்தம் இல்லாம பிறந்த ஒரு தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறதுனால, அந்த புனிதமும் வல்லமை நிறைந்தவர்ங்கிறதுனால அவரும் சிவபெருமானும் வேற இல்லை. அதனால சிவன் கோயில்னு ஆரம்பிச்சது இன்னைக்கு முருகன் கோயிலா பிரசித்தி பெற்றிருக்கு. ஆனா கருவறையில சிவனும் இருக்கார், முருகன் இருக்கார், துர்க்கை அம்மன் இருக்கா, பிள்ளையார் இருக்கார், பெருமாள் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. நம்ம இந்து மதத்தினுடைய எல்லா தெய்வங்களும் அங்க இருக்கு. அதனால இந்த இடம் வந்து ஒரு அருமையான சமய சமரச கோயில் ஆக்சுவலா. அப்புறம் ஊர்ல வந்து சமண படுகைகள்லாம் இருக்கு அந்த மலையில. மேல தர்கால இவங்க வந்து மலை மேல தர்கா வச்சு இவங்களும் உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் உள்ள இடமா அது இருக்கு. ஆனால் அது முருகன் இடம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். எனவே அது முருகன் இடம். அதனால அப்பா வந்து பிள்ளைக்கு விட்டு கொடுத்துட்டார், இது உன்னோட ராஜ்யம்டா கண்ணா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் திருப்பரங்குன்றம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹர.
நன்றி. அரோகரா. நன்றி அம்பா.
சரிம்மா, இன்னும் ஒரு கேள்வி கேட்கலாம்.
அம்பா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அம்பா.
சொல்லுங்க.
அம்பா, இப்போ பரிகார ஸ்தலம் சொல்றாங்க இல்லையா? இப்போ அதாவது குழந்தை இல்லைன்னா இந்த கோயிலுக்கு போ, கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போனா கிடைக்கும். பணம் இல்லைன்னா டெல்லியில ஏதோ ஒரு கோயில் சொல்றாங்க, அதுக்கு போனா கிடைக்கும். டெல்லி போறதுக்கே பணம் வேணும் ஃபர்ஸ்ட். பணம் இல்லைன்னா டெல்லிக்கு போனா கிடைக்கும். அப்புறம் காசி போனாதான் முக்தி கிடைக்கும். அதே காசி விஸ்வநாதர் பக்கத்துல இருக்காரு, பக்கத்துல சிவன் கோயில். அது ஏன் இங்கே கும்பிட்டா அந்த இது கிடைக்காதா? அதனால என்ன பலன்?
இப்போ காசிக்கு போனா முக்தி கிடைக்கும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா காசியில மட்டும்தான் முக்தி கிடைக்குங்கிறதும் இல்லை. 7 நகரங்கள் முக்தி ஸ்தலங்கள்னு சொல்லப்படுகின்றன. அதுல காஞ்சிபுரமும் ஒன்று. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தளவுல என்ன, திருவாரூரில் பிறக்க முக்தி, சிதம்பரத்தில் வாழ முக்தி, திருவண்ணாமலையை நினைக்க முக்தி. எங்க இருந்தாலும் திருவண்ணாமலையை நினைச்சாலே நமக்கு முக்தி. காசியில் இறக்க முக்தி. அதனால முக்தி வந்து இறையருளை பெறும்போது கிடைத்து விடுகிறது. அப்ப ஏன் காசி ஒரு இடம் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்தந்த இடங்கள்ல ஒரு இறைவனுடைய ஆற்றல் சிறப்பாக வெளிப்படுகிறது. இயற்கையினுடைய ஏதோ ஒரு காரணத்தால அந்த இடத்துல ஒரு சிறப்பு இருக்கு. அதைத்தான் அவங்க வந்து இந்த ஸ்தலங்களா க்ஷேத்திரங்களா வச்சிருக்காங்க. இப்ப கங்கை வந்து துவக்கப்படுற அது வந்து இமயமலையில் உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து கடலுக்கு போறதுக்குள்ள ஆயிரக்கணக்கான மைல்கள் ஓடி வருது. ஆனா காசியத்தான் அவ்வளவு சொல்றோம். அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது இயற்கையிலேயே அந்த சிறப்பு அமைகிறது. அதனால அந்தந்த ஸ்தலங்கள் வச்சிருக்காங்க. நிச்சயமா அந்த இடத்துல மகிமை இருக்குங்கிற சந்தேகமே கிடையாது. ஆனா இறைவன் எப்படிப்பட்டவர்? அவர் எங்கும் நிறைந்தவர், எங்க இருக்கார். ஆனா எங்கும் இருக்கிற இறைவனை என்னால உணர்றது கஷ்டமா இருக்கு. கக்கூஸ்ல கூட இறைவன் இருக்கார், இல்லாமல போயிட்டார். ஆனா நம்ம கொஞ்சம் என்னமோ நினைக்கிறோம்ல. அப்ப நம்ம மனசுல இது நல்லது, இது கெட்டது, இது சுத்தம், இது அசுத்தம், இது மேலானது, இது கீழானது, இப்படிங்கிற வேறுபாடுகள்லாம் இருக்கும்போது அந்த வேறுபாடுகளை உணர்கிற மனதுக்கு இது இந்த ஸ்தலத்துல இந்த சிறப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. பணத்துக்கு டெல்லிங்கிறது இப்ப நீங்க சொல்லி நான் கேட்கிறேன். மகாராஷ்டிரால கோலாப்பூருங்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி இருக்காங்க. லக்ஷ்மி கோயில், மகாலட்சுமி கோயில். இப்ப வேலூர்ல மகாலட்சுமி கோயில் வந்தாச்சு, ஜெய ஜெயன்னு கூட்டம்.
இது ஆன்மீக மலர்ல படிச்சேன் அம்பா, டெல்லியில ஒரு சிவன்.
இல்ல இல்ல டெல்லியில இருக்கலாம், இருக்கக்கூடாதுன்னு சொல்ல. நான் சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, அது அந்த அப்ப டெல்லியில இருக்குன்னா இங்க மகாராஷ்டிராலையும் மேற்க இருக்கு. இங்க நம்ம எந்த எல்லா ஸ்தலங்களையும் என்னதுன்னு நம்ம சொல்லலாம் போல் இருக்கேன் இல்லையா? அது நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஸ்தலத்துல இந்த கிடைக்கும்னு ஒரு ஸ்தலத்துக்கு ஒரு பெருமை ஏற்பட்டிருக்குன்னா அது வந்து தப்பு இல்லை, பொய் இல்லை. அங்க அந்த சிறப்பு இருக்கிறதுனாலதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இறைவனை எங்க வணங்கினாலும் அது கிடைக்கும். அதுதான் விஷயம். முழு மனதோடு வணங்கினா அது நடக்கும். அந்த நம்பிக்கையில நமக்கு வந்து சிதறாம இருக்கணும், அது முழுமையா இருக்கணும். அந்த நம்பிக்கையின் விளைவா நாம வந்து முயற்சிகளை முறையா பண்ணணும். அதைத்தான் அவர் சொல்ற, நிமித்த மாத்திரம் பவ அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நீ என் கையில் கருவியாக இரு அப்படிங்கிறார். அதனால கண்ணனை நினைத்து கொண்டு நான் அவன் கையில் கருவியாக இந்த காரியத்தை சரியா முடிப்பேன்னு முடிச்சா எங்க இருந்தாலும் நடந்துட்டு போறது. அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்க முடியாதவங்களுக்கு இங்க எங்க அப்படிங்கிறாங்க. சரி அங்க போயிட்டு வருவோமே, அந்த முயற்சி அவங்க எடுப்பாங்க. அப்புறம் அந்த காரியத்துக்கான முயற்சி எடுக்கட்டும். அங்க போய் வழிபாடு செய்கிற முயற்சி எடுத்துருவாங்க. அடுத்து செயல்லையும் நீ சரியா செஞ்சாதான் அது நடக்கும். ஆனா அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அங்க போயிட்டு வந்துட்டதுனாலேயே மனசுல ஒரு நம்பிக்கை, அமைதி, தைரியம் வந்துருது. அந்த அமைதியா மனநிலையில செய்ய வேண்டிய காரியத்தை நல்லா செஞ்சிருவாங்க, அது நிறைவேறிவிடும். அதனால செயல் புரிவது சரியா அமையறதுக்கு பக்தி வந்து மனசை தயார் பண்ணுகிறது. அதுக்காக இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க.
ஒரே இறையாற்றல் தான். அது எல்லா இடத்திலும் பாரபட்சம் இல்லாமல் சமமா இருக்கு. பரம்பொருளை பற்றி சொல்லும் பொழுது கீதை என்ன சொல்லுகிறதுன்னா, நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம. பிரம்மம் எப்படி இருக்கிறது? நிர்தோஷம், தோஷமற்றதாக, குற்றமற்றதாக இருக்கின்றது. அப்புறம் சமம், சமமாக இருக்கின்றது, ஏற்றத்தாழ்வு இல்லை. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, யாருடைய பாப புண்ணியத்தையும் இறைவன் பொருட்படுத்துவதில்லை. நீ பாவி எங்கிட்ட வராத அப்படின்னு சொல்ல மாட்டார். அப்படின்னு உடனே அப்ப நான் என்ன வேணா பண்ணிக்கலாம்னு ஒருத்தன் கிளம்பிடக்கூடாதுங்கிறதுனால அதை ரொம்ப சொல்றது இல்லை. நீ பண்ணினா தப்பு பண்ணா கண்ணு பிடிங்கிடும் அப்படின்னா பண்ணாம இருப்பான். கொஞ்சம் உறுதியா நலன்ல நிலை பெற்று விட்டான்னு சொன்னா அப்ப அவனுக்கு புரியும். அறிவுல தெளிவு வரும்போது இறைவன் யாருடைய பாப புண்ணியத்தையும் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் பாபத்துக்கு தண்டனையை கொடுப்பார், புண்ணியத்துக்கு பலனை கொடுப்பார். அதையும் புரிஞ்சுக்கணும். யாருடைய பாப புண்ணியத்தை அவர் பொருட்படுத்துவதில்லை. அதே சமயம் அது அவருடைய உயர்ந்த நிலை. அப்புறம் கர்மபல தாத்தா என்கிற முறையிலே ஒரு ஜீவன் செய்த கர்மத்துக்கு ஏற்ற பலனை, நல்லதுக்கு நற்பலனை புண்ணியத்தை, தீய செயலுக்கேற்ற தீய பலனாகிய பாபத்தை, பாபத்தின் விளைவாக துன்பத்தை, புண்ணியத்தின் விளைவாக நல்லதை இன்பத்தை கொடுப்பார். அதுவும் இருக்கு, ரெண்டும் இருக்கு அவர்கிட்ட. துன்பத்தை கொடுத்ததுக்காக, கஷ்டத்தை கொடுத்ததுக்காக அவருக்கு நம்மளை பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லை. இன்பத்தை கொடுக்கறதுக்காக அவருக்கு நம்மளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் இல்லை. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறதே அவருக்கு கிடையாது. எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான். அதனால இறைவனுடைய தன்மை என்பது எங்கும் நிறைந்தவன், எல்லாமானவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன். அதனால அவரை எங்க வழிபட்டாலும் நமக்கு கிடைக்கும் வேண்டியது. அது அவ்வளவு தூரம் நினைக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சலுகைகள் கொடுத்திருக்கிற மாதிரி இங்க அதை இந்த அவரை இறைவனை வழிபடு, அங்க அப்படி வழிபடு அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ஸ்தலத்திலே ஒரு விசேஷம், இறையாற்றல் சிறப்பாக வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட இடங்கள் தான் ஸ்தலமாக ஆகி இருக்கு. இறைவன் எங்கும் இருக்கிறார், ஆனா சில இடங்கள்ல அந்த சிறப்பு வெளிப்படுகிறது. அதெல்லாம் தான் இன்னைக்கு புண்ணிய கஷேத்திரங்களாக இருக்கின்றன. ஆனா ஞானிகளுக்கு இந்த பாரதத்தினுடைய மண்ணு துகள் ஒன்னொன்னும் புண்ணியம் அப்படிங்கிறாங்க. ஞானிகள் திரும்ப திரும்ப இங்க நடந்து இங்கே இருந்து அங்க, அங்கே இருந்து இங்க, கிழக்கேந்து மேற்க, மேற்கேந்து கிழக்க, வடக்கேந்து தெற்க, தெற்கேந்து வடக்க, எல்லா பக்கங்களிலும் ஞானிகள் சஞ்சரித்து சஞ்சரித்து இந்த பாரத தேசத்தை புனிதப்படுத்தியுள்ளார்கள். இதனுடைய துகள்கள் கூட புனிதமானவை, இந்த மண் துகள் கூட புனிதமானது. அதனால அப்படின்னு ஞானிகளுக்கு தெரியுது. நமக்கு பார்த்தா இதனுடைய அழுக்குகள்லாம் தெரியுது, ஒரே சுத்தமே இல்லை இந்தியால அப்படிங்கிறாங்க. ஆனா மகான்களுக்கு மேலோட்டமான இந்த அசுத்தத்துக்கு நடுவுல இங்க ஒரு ஆன்மீக சிறப்பு இருக்குங்கிறது விளங்குகிறது. அதனால இறைவன் எங்கும் இருக்கிறார், அவர் அருளாற்றல் எங்கும் செயல்படுகிறது. நீ விரும்பினா குறிப்பிட்ட இடத்துல போய் அந்த அருளாற்றலை உணர்ந்து கொள்ளலாம்.
சரியா?
நன்றி.
சரிம்மா. நிறைவு பாடல் யார் பாடுறாம்மா?
அம்மா நான் பாடுறேன் அம்பா. நமஸ்காரம் அம்மா. கோமதி.
பாடுங்கம்மா.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி. நமஸ்காரம் அம்மா.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி
ஜெய்.
ஜெய்.